வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோக்களுக்கு நீங்கள் வந்து லைக், ஷேர், கமெண்ட் போன்ற விஷயங்களை நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் அட்சய லக்ன பத்ததி முறையில் நான் ஆய்வு செய்து போடும் ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாதகம் அப்படின்றது வந்து ஒரு முப்பத்தெட்டு வயதுடைய ஆண். அவர் தற்சமயம் வந்து வேலையை இழந்தார். அவர் எவ்வாறு எதனால் வேலையை இழந்தார் அப்படின்றது வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி முறையில் எப்படி துல்லியமாகவும் எளிமையாகவும் ஆய்வு பண்ணுவோம் அப்படின்றத பார்க்கலாம். இவருடைய பிறப்பின் ராசி அப்படின்றது வந்து கும்பராசி, நட்சத்திரம் சதயம் இரண்டாம் பாதம். பிறப்பின் லக்னம் அப்படின்றது மிதுன லக்னம். இப்போ இவருக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுது அப்படின்றனால நமக்கு வந்து அடிப்படையே என்ன வயதுக்கேற்ப லக்னம் வளருன்றதா ஏஎல்பியோட மெத்தட். அப்போ முப்பத்தெட்டு வயதுக்குரிய அட்சய லக்னமாக வந்தது அவருக்கு துலாம் லக்னம். துலாம் லக்னத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான். அவர் பிறப்பின் ஜாதகத்தில் எங்கே இருக்கார்? துலாம் வீட்டிலேயே இருக்கார். அப்போ அவர் ரிஷப வீட்டுக்கும் அவரே தான் வந்து அதிபதி. அப்போ துலாம் லக்ன அட்சய லக்னத்துக்கு ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியமாக வருவார். அப்போ இந்த பத்து வருட காலமும் அவருக்கு தீராத பிரச்சனை அவர் தேடி வந்து சேரப்போகுது அப்படின்றது தான் இதோட அமைப்பு. இந்த காலம் இந்த ஜாதகத்தில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், வேலையை பற்றி ஆய்வு பண்ண போகிறோம். இப்போ வேலை அப்படின்றது பத்தாம் பாகம் ஆய்வு பண்ணுவோம் நம்ம. இப்போ துலாம் அட்சய லக்னத்துக்கு பத்தாம் பாவகம் அப்படின்றது வந்து கடக வீடாக வரும். கடகத்தின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் இவரோட பிறப்பின் ஜாதகத்தில் எங்கே இருக்கார்? துலாம் அட்சய லக்னத்துக்கு ஐந்தாம் வீடாகிய கும்பத்தில் இருக்கார். இப்போ இதுவும் வந்து சரியான அமர்வு கிடையாது. இப்போ இந்த காலகட்டங்களில் இவர் ஃப்ரெண்டோட பேச்சை கேட்டு ஒரு மனசில் ஏதோ ஆசையை வச்சுக்கிட்டு இந்த வேலையை விட விடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அப்படி தான் பண்ணாரான்னு கேட்குறப்ப ஆமாங்க அப்படின்னாரு. அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி ஏதோ சில விஷயனால அவர் ஏதோ ஆசைப்பட்டு இந்த இடத்துல வேலையில் அவருக்கு வந்து பிரச்சனையாயிருக்கு. இப்போ இது ரிலேட்டட் இந்த வேலை சம்மந்தமாக இவர் கம்பெனியில் போகிற டிஸ்கஷன்ஸில் எல்லாமே வந்து இவருக்கு நிறைய அவர் ஏதோ ஆசைப்பட்டு பட்டு ஏதோ டிஸ்கஸ் பண்ணுறாரு. எப்படியாவது இந்த வேலையிலேருந்து கிளம்புனா நமக்கு ஒரு பெரிய தொகை கிடைக்கும் தொகை கிடைக்குன்றனால இப்போ அந்த மாதிரி டிஸ்கஷன் மீட்டிங்க்கெலாம் அது மாதிரி போகிறாரு. அதுவுமே பார்த்திங்கன்னா வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம டிஸ்கஷன் கம்யூனிகேஷன் அப்படின்னாலே வந்து மூன்றாம் பாவகம் பார்ப்போம். இப்போ மூன்றாம் பாவகம் இங்கே வந்து துலாம் வீட்டுக்கு மூணாம் பாவகம் அப்படின்றது வந்து தனுர் தனுர் வீடு. தனுர் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாகிய கும்ப வீட்டில் தான் இருக்கார். அப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ சந்திர பகவான் ஆகட்டும், நம்ம நட்சத்திர புள்ளிநாதன் செவ்வாய் பகவான் ஆகட்டும், மூன்றாம் பாவம் ஆகட்டும், மூணுமே வந்து பத்தாம் வீட்டுக்கு அட்டமத்தில் தான் இருக்குது. இப்போ இது வந்து கடினமான தன்மை. அவர் புரிஞ்சு இந்த நிகழ்வு நடத்தியிருந்தாருன்னா தப்பிச்சிருந்துருப்பார். பட் our friend பேச்சை கேட்டு ஆசைப்பட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டார். இதுதான் இதோட நிகழ்வு. இது போல் நம்ம ஒவ்வொரு நிகழ்வையும் எளிமையாக துல்லியமாக ஆய்வு பண்ணி நம்முடைய வாழ்வின் பாதை எப்படி போயிட்டுருக்கு, நம்ம எப்படி மாற்றிக்கணுன்றதை நம்ம வந்து அட்சய லக்ன பத்ததி முறையில் எளிமையாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதே போல் உங்களின் வாழ்வின் நிகழ்வுகளையும் ஆய்வு செஞ்சு உங்களுக்கு பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த ஜாதகருக்கு ஒரு மீண்டும் ஒரு நல்ல வேலை கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனைகளை செஞ்சுக்குங்க. இந்த நேரத்தில் நான் அட்சய லக்ன பத்ததி முறை எனக்கு கற்றுக் கொடுத்த பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.